வணக்கம். இந்த ஃப்ரெஷ்ஷான மிளகை வச்சு ஒரு சின்ன ரெசிபி செஞ்சு காட்ட போகிறேங்க. இதனுடைய பலன்களும் ஏராளம். நம்ம சாதாரணமாக கொரோனா காலத்தில் மிளகு சீரகத்தை நோக்கி ஓடிட்டு இருந்தோம். இது எனக்கு வந்து கொல்லிமலையிலேருந்து ஒரு ஃப்ரெண்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. இந்த ஃப்ரெஷ்ஷு பெப்பர் வச்சு ஒரு காரக்குழம்பு செஞ்சு காட்ட போகிறேங்க. எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போட்டுக்கலாம். இதுக்கு வடகம் போட்டு தாளித்தா நல்லாயிருக்கும். கொஞ்சம் வடகமும் சேர்த்துக்கிறேன். நல்லா பொரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் வெங்காயத்தை சேர்த்துடணும். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். அதை அப்படியே வதங்கிட்டு இருக்கட்டும். நான் வந்து தக்காளியை மு அரிஞ்சு போடாமல் இதை வந்து அரைச்சி போடலான் இருக்கேன். அதுக்கு கொஞ்சம் வெங்காயம் எடுத்துகிட்டு இருக்கேன், கொஞ்சம் தக்காளி. இதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் ஃபைனாக. அதுக்கடுத்து இதை வந்து ஒரு சிறு சிறு துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ணி எடுத்து வச்சு இதை வந்து நல்லா இடித்து வச்சுக்கணும். இதை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கினேன். இதை இப்போ வந்து இந்த கல்லில் போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இப்போ உரித்து வச்ச பூண்டையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கணும். இதை ஒன்றும் பாதியமாக நல்லா இடித்து வச்சுக்கினாச்சு. இப்போ இதை வந்து இந்த வெங்காயம் பூண்டோட கூட இதை சேர்த்து நல்லா வதக்கணும். சமைக்கிற எண்ணெய் கூடவே இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெயும் சேர்த்துக்கலாம் இதில். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கி வருது. நம்ம யூஸ்வலாக வந்து சளி பிடிச்சாலோ இல்லை மழை காலத்துலேயோ நம்ம வந்து காய்ந்த மிளகு, ரெகுலர் மிளகு வச்சு நம்ம குழம்பு வச்சு சாப்பிடுவோம். பொடி வச்சு பொடிச்சு அதை வந்து சாதத்தில் போட்டு பிணைஞ்சி சாப்பிடுவோம். இது வந்து பச்சை மிளகு. பச்சை மிளகுக்கு எப்பவுமே கொஞ்சம் பவர் ஜாஸ்தி தாங்க. நல்லதும் கூட. ஹெல்த் ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப பயன்பாடானதாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளியை இதில் சேர்த்துடலாம். இதுவும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்க்கணும். வீட்லேயே நம்ம வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூள் இதில் கொஞ்சம் சேர்த்துடலாம். கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் ஒரு சேர நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் புளி தண்ணியை கொஞ்சம் சேர்த்துடலாம்.
கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துடலாம். கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கிளறி விடலாம். மிளகு கொஞ்சம் விறுவிறுப்பாக காரம் இருக்கும், அதனால் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இதில் ஃப்ரெஷ்ஷான மிளகு குழம்பு ரெடி ஆகிடுதுங்க. அது வாசனையே ரொம்ப தூக்கலாக நல்லாயிருக்கு. இந்த மிளகு வாசனை நல்லா வருது கொதித்து வரும்போது. பாருங்கள் எவ்வளோ கட்டியாக நல்லா இருக்குது. நல்லா சுட சாத்துக்கு போட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் தொட்டு சாப்பிட்லாம். பாருங்கள் பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லாயிருக்கு. ஒரு சுவையான ஒரு ஹெல்த்தியான மிளகு குழம்பு ரெடி ஆகிடுது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். மலை பிரதேசம் எங்கேனா டூர் போனீங்கன்னா இது கண்டிப்பாக கிடைக்கும். கிடச்சதுன்னா வாங்கிட்டு வந்து இதை போல் ட்ரை பண்ணுங்கள். ஆரோக்கியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. Thank you.